அப்போ தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டத்தில் தான் அதிகமாக கெட்டது நடக்குது. நல்லா தெரிஞ்சு போச்சு. எந்த பிரச்சாரத்தையும் நடக்காத கெட்டது கரூர் மாவட்டத்தில் நடந்துச்சு பார்த்தீங்களா? அங்கே தான் கெட்டது அதிகமாக இருக்குது. இந்த கெட்டதை அழிக்கணும்னா தனி ஒரு மனிதன் விஜயால் மட்டும் முடியாது. விஜய் பேசுகிறாருன்னா மக்கள் சக்தி, மக்கள் பலம், மக்கள் அவங்க மேலே ஆதரவாக நிற்கிறாங்களா, அந்த தைரியத்தில் தான் பேசுகிறாரு. அவரும் மனுஷன் தானே, அவரும் மனுஷன்தான், நம்மளும் மனுஷன்தான். மறுபடியும் சொல்கிறேன், நல்லது நடக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம விஜய் கூட நில்லுங்க. சட்டம் ஒழுங்கு சரியாகணும், நல்லது நடக்கணும், நல்லது மட்டுமே நடக்கணும். 365 நாள் நீங்கள் இப்போ இந்த ரெண்டு கண்ணால் நல்லது நடக்கிறத பார்க்கணும், கேட்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம தமிழக வெற்றி கழகம் விஜய் கூட நில்லுங்க. அதனால தான் அவரும் வந்திருக்காரு. ஆமாம், அதனால தான் அவரும் வந்திருக்காரு. நில்லுங்க, சுற்றி நில்லுங்க, போராடுங்க, உயிரை கொடுத்து போராடுங்க. பார்த்துங்களா, உயிரை கொடுத்து போராடினா தான் தமிழ்நாட்டில் நல்லதே நடக்கும் போல். ச்சே, ஆகஸ்ட் 15 சுதந்திரம் கிடைச்சி என்ன பிரயோஜனம்? ஆகஸ்ட் 15 சுதந்திரம் எத்தனை கை, எத்தனை கால், எத்தனை உயிர் போயிருக்கும். இப்போ கரூரில் 41 உயிர் போச்சு. 41 உயிரும் போச்சு தான், கெட்டதால போச்சு. பெரிய மைதானத்தை கொடுக்காதனால போச்சு, கெட்டதெல்லாம் உள்ளே வந்ததுனால போச்சு. ஆகஸ்ட் 15 சுதந்திரம். அடுத்து 2026 ஒரு சுதந்திரம் கிடைக்கும். நல்ல மக்களால் கிடைக்கும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல மக்களால் கிடைக்கும், கிடைக்கணும், கிடைக்கணும்.